கோவை மாவட்டம் மருதமலை அருகே தான் பணிபுரியும் இடத்தில் மதம் மாறச் சொல்லி துன்புறுத்துவதாகவும் கல்லூரி சான்றிதழ்களை வாங்கி வைத்துக் கொண்டு துன்புறுத்துவதாகவும் இளைஞர் ஒருவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். கோவை மாவட்டம் மருதமலை பகுதியைச் சேர்ந்த மனோஜ்குமார் என்பவர் நல்லாம்பாளையம் பகுதியில் உள்ள வினியா என்பவரது வீட்டில் பணிபுரிந்ததாக கூறப்படுகிறது. அப்போது வினியா தன்னை அடித்து துன்புறுத்தியதாகவும் மருத்துவமனைக்கு செல்ல அனுமதிக்கவில்லை என்றும் மனோஜ்குமார் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். மேலும் தன்னுடைய கல்லூரி சான்றிதழ்கள், செல்போன் உள்ளிட்ட பொருட்களை வாங்கி வைத்துக் கொண்டதாகவும் ஊதியம் கேட்டால் மதம் மாறச் சொல்லி கட்டாயப்படுத்துவதாகவும் தனது புகார் மனுவில் கூறியுள்ளார். வினியாவிடமிருந்து தனது கல்லூரி சான்றிதழ்களையும் 2 வருட ஊதிய நிலுவையையும் பெற்றுத்தர வேண்டும் என மனோஜ்குமார் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நான் தொண்டாமுத்தூர் காலேஜில் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சுட்ருக்கேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து பில்டிங் கட்டினாங்க. அப்படி எனக்கு அவங்க வந்து பழக்கமானாங்க. அவங்க வந்து சரி நான் குடும்பத்தை கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு வா என் வீட்டிலே வந்து வேலை செய் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் இந்த தோட்ட வேலை, அவங்க வீடு பாத்திரம் கழுவுறது, நாய்க்குட்டி பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வேலைன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் ஒரு மாதம், 2 மாதம், 1.5 மாதம் என்னை வேலை வாங்கி வச்சுட்டு சம்பளம் கேட்டதுக்கு, நீ மதம் மாறினா தான் நான் உனக்கு நான் சம்பளம் தருவேன், இல்லைன்னா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடித்து என்னை ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. அப்புறம் அந்த அடிச்சுட்டு கடைசியில் என்னை திருடுனேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்து வச்சுட்டாங்க. அந்த வீடியோ வச்சு பிளாக்மெயில் பண்ணி என்னை கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக என்னை அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க அடிக்கும்போது அவங்க நாய் விட்டு கடிக்க வைக்கிறது, அவங்க கூட யார் யார் வராங்களோ அவங்கள வச்சு அடிக்கிறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு என் ஃபோனு, என் பர்சனல் விஷயம் எல்லாத்தையுமே பிடுங்கி வச்சுட்டாங்க. என்னை வீட்டுக்கு கூட அனுப்பிவிடாமல் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க.